அப்ப இன்னைக்கு இளமை சமுதாயம் பாதை மாறாமல், பயணிக்காமல், கொள்கை மாறாமல், தேவையற்ற நண்பர்களோடு பழகாமல், கொள்கையின்பால் வரக்கூடிய நன்மக்களாக இருக்கணும். லேசுல வந்து வழிகட்டுவாங்க. தண்ணி ஒரு இடத்துல ஓடுதுன்னு வைங்க, பெரிய தோட்டமாக இருக்கிறது, தண்ணீர் ஓடுகிறது. ஓடும்போது எங்கே அந்த தண்ணீர் பாயணும் நீங்க திருப்புறீங்களோ அது மாதிரி தான் அது பாயும். தண்ணியை பொறுத்த வரைக்கும் அது தேர்வு செய்து பாயாது, நீங்கள் திருப்பக்கூடிய இடத்தில் தான் தண்ணீர் பாயும். அதே போலதான் இளமை பருவத்திலே யார் வந்து எந்த பக்கம் திருப்புகிறார்களோ அதை நோக்கி அவர்கள் பயணித்து விடுவார்கள். பின்னால உணர்வாங்க நாற்பது ஐம்பது வயசுல, எங்க வாப்பாவை நான் மதிக்கல, எங்க அம்மாவை நான் மதிக்கல, எங்க அத்தாவை நான் மதிக்கல, என் சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக ஆகல, என் இளமை காலத்தை வேஸ்ட் ஆக்கி விட்டேன், கல்வி படித்திருந்தேன் பயனுள்ள கல்வி இல்லை, தேவையற்ற இந்த நண்பரால் என் வாழ்க்கையெல்லாம் இழந்து விட்டது. இது எப்ப யோசிப்பாங்க? ஐம்பது வயசு, முடியெல்லாம் லேசா வெளுப்பு விட்டுரும், மரணத்தினுடைய நெருக்கத்துக்குரிய அடையாளங்கள்லாம் உடம்புல தெரிய ஆரம்பிச்சிடும். அறுபது எழுபதுலாம் டிக்கெட் எடுத்துட வேண்டியதான். அப்படியாக இந்த உலகத்திற்கும் அவருக்கும் ஒரு பத்து வருஷ இடைவெளி இருக்கும் போது யோசிப்பாரு, அது பயனுள்ளதா, அது நன்மை அளிக்குமா, எப்பவுமே இளமையாக இருப்பாரா, எப்போதுமே அந்த உடலிலே ரத்த ஓட்டத்தோடு ஒவ்வொரு இளைஞர்களும் இருப்பார்களா? சின்ன வயசுல சொல்லுவாங்க, மண்ணை சாப்பிட்டால் கூட செரிக்கக்கூடிய வயசும்பாங்க. அது எப்போதும் சாத்தியமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய முதியவர்கள் எல்லாம் இளைஞர்கள் தானே. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் நாளைக்கு முதியவர்கள். அப்ப இந்த வாய்ப்பு என்பது மிக குறைவானது. மிக குறைவாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நேர்த்தியாக, அழகாக, ஒழுங்காக, பக்குவமாக, ஒழுக்கம் சார்ந்த நிகழ்வுகளாக இருக்கட்டும், தேர்வு செய்யக்கூடிய நன்மக்களாக இளைய சமுதாயம் இருக்க வேண்டும். நாம் வழி நடத்த வேண்டும்.